வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரு உரையில் இரண்டு கத்தின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு ரெண்டு ராஜா இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி கன்னி ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் கன்னி ராசியில் பிறந்தவங்க இருந்தால் நிச்சயம் இரண்டு குபேரன் போல் ஒரு வாழ்க்கை வாய்ப்பு கிடைக்கும். மிக முக்கியமாக உங்கள் குடும்பத்தில் கன்னிராசிக்காரங்க இருந்தால் நிச்சயம் இந்த மூன்று நல்ல காரியங்கள் நிச்சயம் நடந்தே தீரும். அந்த மூன்று அதிர்ஷ்டம் யோகம் வரத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசி ராசிநாதன் புதன் என்றாலும் கன்னியில் உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் இருக்குது. உத்திரம் என்பது சூரியனுக்குரியது, அஸ்தம் என்பது சந்திரனுக்குரியது, சித்திரை என்பது செவ்வாய்க்குரியது. சரிங்களா? ஸோ சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கக்கூடிய ராசியானது கன்னி. அதற்கு அதிபதி புதன். எப்படின்னு பார்த்துங்க. அப்போது ஆளுமை, திறமை, அதே போல் தன்னம்பிக்கை, வைராக்கியம், சரியான முறையில் ஒரு பிளான் போடுறது, கணிக்கிறது, திட்டமிடுறது, கல்வி விஷயம், சொல் புத்தியுடைய சுய புத்தி இவர்களுக்கு அதிகம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் புத்தி டேலண்ட்டு இவங்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு நிச்சயம் விதியின் அடிப்படையிலும் வாழ்க்கையின் ரீதியாகவும் ஒரு மூன்று யோகம் எப்பொழுதும் உண்டு. ஏன்னா வேறு எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய வீட்டில் உச்சமடையாது புதனை தவிர. புதன் மட்டும்தான் தன்னுடைய வீடான கன்னியிலேயே அவர் உச்சமடைவார். இப்போ உங்கள் வீட்டில் கன்னி ராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருந்தால் என்ன அவங்களால உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், என்ன உங்கள் குடும்பத்தில் நடக்கும் அப்படின்னா, எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும், கணக்கு வழக்கு பிரச்சனைகள் இருந்தாலும், கட்ட பஞ்சாயத்து இருந்தாலும், இவர்கள் அங்கு இருந்தால் உங்கள் குடும்பத்தில் கூடிய எப்பேற்பட்ட கட்ட பஞ்சாயத்து பண ரீதியான பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை வல்லமை இவர்களிடம் இருக்கும். பணம் சம்பந்தமான ஒரு கணக்கு வழக்கு ரொட்டேஷனை இவங்ககிட்ட கொடுத்துட்டிங்கன்னா நிச்சயம் இவர்கள் உங்களுக்கு பெருமளவு அதில் ஒரு லாபத்தை ஈட்டி கொடுப்பார்கள். இவங்ககிட்டருந்து மிக எளிதான முறையில் ஒரு பண இழப்பு ஏற்பட்டு விடாது. ஸோ இதில் மிக முக்கியமாக இந்த முதல் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு அக்ரிமெண்ட், ஒரு ஒப்பந்தம், ஒரு வேலை போன்ற விஷயத்திற்கு கெட்டிக்காரர்கள், படிப்பில் மிகப்பெரிய ஒரு பெயர் புகழை பெற்றுத் தருவார்கள். எழுத்து படிப்பு போன்ற விஷயத்தில் பெயர் புகழை பெற்றுத் தருவாங்க, அது உறுதி.
ஓகேங்களா? வழக்குகள் இருந்தாலும் அதில் வாதிட்டு ஜெயிக்கக்கூடியவர்கள். ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக இந்த வேலைக்கும் படிப்புக்கும் மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை பெற்று தருவார்கள். குறிப்பாக படிப்பினாலும் கலைகளாலும் மேடை ஏறி கௌரவப்படுத்துவார்கள். இது முதல்ல. ரெண்டாவது, இந்த புதன் தன்னுடைய வீட்டில் உச்சமடைகிறார். ஓகேங்களா? மேச ராசிலிருந்து காலப்புருஷத்தப்படி 6ஆம் வீடாக அது அமையுது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நிச்சயம் ஒரே நேரத்தில் இரண்டு வேலை, ஒரு வேலையும் ஒரு தொழிலும் பார்க்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. இப்போ ஒரே நேரத்தில் ஒருத்தங்க ஒரு வேலையும் தொழிலும் பார்க்க முடியுமா? இவர்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ ரெண்டு வேலை பார்க்குறதுக்கோ அல்லது ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ அல்லது வேலை தொழில் கலந்து பார்க்குறதுக்கோ அமைப்பு இருக்குது இவங்களுக்கு. அப்படி உங்கள் வீட்டில் இவங்க இருக்கும்போது நிச்சயம் அந்த வேலை தொழிலுக்கு குறைவு இருக்காது. ஸோ வேலை தொழிலில் எப்படி இரண்டு விதமான வாய்ப்புகள் இருக்கோ அதே போல தாங்க திருமண சம்பந்தப்பட்ட வாழ்க்கையிலும் இவர்களுக்கு வாரிசுகள், இரண்டு வாரிசு கிடைப்பதற்கு யோகம் எப்போதுமே இருக்குது. இரட்டை குழந்தைகள், ஓகேங்களா, இரண்டு ஆண் அல்லது இரண்டு பெண், சரிங்களா? அப்படி கிடைப்பதற்கு யோகங்கள் இவர்களுக்கு உண்டு. அதே போல் வீட்டில் டூ வீலர் இருந்தாலும் அது இரண்டாக இருப்பதற்கும் அல்லது டூ வீலர் கார் இரண்டாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இவங்களுக்கு உண்டு. சரிங்களா? அதே போல் இரண்டு வீடு வாங்குவதற்கு, இரண்டு வீடு கட்டுவதற்கு, அல்லது சொந்த வீடு ஒரு வீட்டில் இருந்தாலோ அதை வாடகைக்கு விட்டு வேறு ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கு, மற்றும் பூர்வீகத்தில் சொந்த வீடு இருந்தாலும் இவங்க வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் போய் தங்கி வசிக்கிறது. சொந்த வீடு இருக்கும், ஆனால் வாடகை வீட்டில் போய் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மூன்றாவது, நிச்சயம் வாழ்க்கையில் இவங்களுக்கு லாட்ரி டிக்கெட்டு, பெட்டிங் மேட்ச்சு, ஒரு போட்டிகள் இதில் கலந்துக்கிட்டு ஒரு பண லாபங்கள் சம்பாதிப்பதற்கும், சரிங்களா? அந்த ட்ரேடிங், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், ஒரு வழக்கில் ஜெயிச்சு அதில் லாபம் பார்க்குறது, ஒரு சொத்து விஷயத்தில் போட்டி போட்டு ஜெயிச்சு அதில் லாபம் பார்க்குறது, போட்டிகளில் கலந்து ஜெயித்து அதனால் பண ஆதாயங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த யோகம் இவங்க மூலமாக இருக்குது. குறிப்பிட்ட லாட்டரி டிக்கெட் கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இருக்குது. சரிங்களா? ஸோ எழுத்து சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது மிகப்பெரிய ஒரு எழுத்தாளராக, கவிதை எழுதக்கூடியவர்களாக, பத்திரிகையாளராக, பேனாவை பிடிச்சி எழுதுகிற ஒரு வேலை தான் இவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு யோகம், இந்த மூன்று யோகம் உண்டு. ஸோ உங்கள் குடும்பத்தில் கன்னிராசிக்காரங்க தான் மிக முக்கியமாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு சம்பவம் தான் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, பண ரீதியான அல்லது வழக்குகள் ரீதியாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க ஃபேஸ் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது விஷயம், நிச்சயம் ஒரு வேலை தொழில் குறைவு இருக்காது. சரிங்களா? ஸோ இவங்க உங்களுக்கு அகேன்ஸ்டாக வந்துடக்கூடாது. ஏன்னா ஒரே நாட்டில் ஒரு நாட்டுக்கு ரெண்டு ராஜா, ஒரு ஊரில் ரெண்டு கத்தி இருந்தால் எப்படி அது சரிப்பட்டு வராதோ, அப்படி கன்னிராசியில் பிறந்தவர்களுடைய வீட்டில் இன்னொரு கன்னிராசிக்காரர்கள் இருந்தால் அங்கே கொஞ்சம் கலகம் இருக்கும், அங்கே கொஞ்சம் சண்டை இருக்கும்.
அது வந்து செட் ஆகாது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயம் பெருமாளுடைய விஷ்ணு பகவானுடைய வழிபாடுகள் பண்ணும்போது அது சாந்தி ஆகும். இதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.